சற்று முன் பாஜகவுடைய முன்னாள் தலைவர் annamalai அவர்களுக்கு பாஜக தலைமை ஒரு முக்கிய பொறுப்பு கொடுத்திருக்காங்க. அதாவது என்ன பொறுப்பு அப்படின்னா, தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா ஆகிய சவுத் இந்தியா இதில் வந்து பார்த்தீங்கன்னா SIR form வந்து அனைத்து மக்களும் பூர்த்தி செய்து தேர்தல் ஆணையத்திடம் சமர்ப்பிக்கும் மொத்த பொறுப்பையுமே வந்து யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா பாஜக சார்பில் annamalai அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில annamalai அவர்கள் வந்து தற்போது ஒரு 4 நாட்களாக பல முக்கிய பிரமுகர்கள் மற்றும் பாஜகவுடைய நிர்வாகிகளுடைய திருமண நிகழ்வுல வந்து கலந்துட்டு இருக்காரு. இதுல முக்கியமா இலங்கையுடைய முன்னாள் அமைச்சர் அவங்களுடைய திருமண, அந்த அமைச்சருடைய மகன் திருமண விழாவில் நம்ம தமிழ்நாட்டில் மதுரையில் நடந்திருக்கு. அந்த திருமண விழாவிற்கு annamalai அவர்கள் சென்றிருக்காரு. முக்கியமா annamalai அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்றைய தினம் காலை திருப்பத்தூரில் இலங்கை பாராளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளருமான அன்பிற்குரிய சகோதரர் செல்வன் ஜீவன் தொண்டமான் மற்றும் செல்வி சீதை ஸ்ரீ நாச்சியார் ஆகியோரது திருமண விழாவில் கலந்து கொண்டதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாமல்ல இறைவனின் அருளோடு மணமக்கள் இருவரும் அனைத்து நலன்களும் வளங்களும் பெற்று சிறந்திட வாழ்த்துகிறேன். அவங்க இந்த விழாவில் கலந்துகிட்டது யாருன்னா இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் திரு எஸ் தொண்டைமான் அவர்கள் மற்றும் பாஜக மாநில செயலாளர் வினோஜ் பி செல்வம் மற்றும் அமர் பிரசாத் ரெட்டி, சிவகங்கை மாவட்ட தலைவர் பாண்டிதுரை ஆகியோர் கலந்து கொண்டனர் அப்படின்னு annamalai அவர்கள் இந்த பதிவை போட்டு அந்த மணமக்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிருக்காரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இன்று மாலை அமமுக கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் திரு PSN Thangavel அவர்களுடைய அன்பு மகள் டாக்டர் திரு காருண்யா மற்றும் மணமகன் டாக்டர் எம் லத்தீஷ் கன்பத் ஆகியோரின் திருமண வரவேற்பு விழா நிகழ்ச்சியில் பாஜக கரூர் மாவட்ட தலைவர் அண்ணன் திரு வி வி செந்தில்நாதன் அவர்களுடன் கலந்து கொண்டதில் மகிழ்ச்சி அடைகிறேன். மணமக்கள் இருவரும் அனைத்து வளங்களும் பெற்று நலமுடன் மகிழ்வுடன் வாழ நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு annamalai அவர்கள் இந்த திருமண விழாவையும் அட்டன் பண்ணிட்டு அடுத்தது ஒரு முக்கியமான திருமண விழாவில் கலந்திருக்காரு. இன்றைய தினம் பொள்ளாச்சியில நாகரத்தினம் சர்வதேச பள்ளியின் நிர்வாக இயக்குனர் டாக்டர் திருமதி உமாஸ்ரீ அவர்களின் மகள் செல்வி மதுஷரா செல்வன் பிரசாத் ஆகியோருடைய திருமண விழாவில் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தியதில் மகிழ்ச்சி கொள்கிறேன். திருமண பந்தத்தில் அடியெடுத்து வைத்திருக்கும் மணமக்கள் இருவரும் என்றென்றும் மகிழ்ச்சியோடும் செழிப்போடும் வாழ இறைவனை அருள் புரிய வேண்டுகிறேன் அப்படின்னு மணமக்களை வாழ்த்திவிட்டு அந்த பகுதியிலிருந்து சென்று அடுத்தது ஒண்டிபுத்தூர், கோவை மாநகரம் ஒண்டிபுத்தூர்ல ஒரு திருமண விழாவை அட்டன் பண்ணியிருக்காரு. அதாவது இன்றைய தினம் திருமண பந்தத்தில் இணைந்துள்ள கோவை மாநகர பாஜகவுடைய ஒண்டிபுத்தூர் மண்டல துணைத் தலைவர் அண்ணன் திரு பொன்னுசாமி அவர்களின் மகள் செல்வி பி ஐஸ்வர்யா, செல்வன் பி பவின்ராஜ் ஆகியோரை அவர்களுடைய இல்லத்திற்கு சென்று நேரில் சந்தித்து வாழ்த்தியதில் மகிழ்ச்சி அடைகிறேன். புதுமண வாழ்வில் அடியெடுத்து வைத்துள்ள மணமக்கள் இருவரும் எல்லாம் வல்ல இறைவனின் அருளால் இன்புற்று வாழ மனதார வாழ்த்துகிறேன் அப்படின்னு annamalai அவர்கள் அந்த கோவை மாவட்ட பாஜகவுடைய நிர்வாகி வீட்டு கல்யாணத்தை சென்று வாழ்த்திவிட்டு வந்திருக்காரு.
இது மாதிரி தொடர்ந்து annamalai அவர்கள் தற்போது பாஜக மாவட்ட தலைவர்கள், மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் பல முன்னாள் அமைச்சர்கள் அவர்களுடைய திருமண இல்ல விழாவில் கலந்து கொண்டு தொடர்ந்து ஆக்டிவா செயல்பட்டு இருக்காரு. இந்த நிலையில பாஜக தலைமையும் annamalai அவர்களுக்கு பல பொறுப்புகளை கொடுத்து கவனிக்க சொல்லியிருக்காங்க. அந்த பொறுப்புகளையும் சீரும் சிறப்புமாக அவர் வந்து பார்த்துட்டு இருக்காரு. முக்கியமா சில நாட்களுக்கு முன்பு பாண்டிச்சேரியிலும் இந்த SIR படிவம் கொடுத்து annamalai அவர்கள் அங்க ஒரு விழிப்புணர்வு காணொலியில கலந்திருக்காரு. அந்த மீட்டிங்ல போயிட்டு கலந்திருக்காரு. இதனைத் தொடர்ந்து தற்போது தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடுன்னு ரவுண்ட் அடித்து இந்த SIR படிவம் நிரப்புதல் பணியை வந்து சீரும் சிறப்புமாக அவர் வந்து செயல்படுத்த களத்தில் இறங்கியிருக்காரு. தொடர்ந்து அந்த வேலையில இப்போ கிட்டத்தட்ட ஒரு 50% வந்து சக்சஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. கண்டிப்பா தொடர்ந்து annamalai அவர்கள் பாஜகவுடைய அனைத்து நிகழ்ச்சிகளிலும் தொடர்ந்து பங்கேற்றுக் கொண்டிருக்கிறாரு. இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஏன்னா annamalai அவர்கள் பாஜகவை விட்டு விலக போகிறார், annamalai அவர்கள் வந்து வேற ஒரு கட்சி ஆரம்பிக்க போறான்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா annamalai அவர்கள் அவர் செல்லும் திருமண வரவேற்பு நிகழ்வாக இருக்கட்டும், இல்லை அவர் செய்யும் பணிகளாக இருக்கட்டும், அனைத்தும் பாஜகவுடைய ஒரு தொண்டனாக அவர் வந்து தன்னை முன்னிலைப்படுத்தி அவர் வந்து பாஜகவிற்காக உழைத்துக் கொண்டிருக்கிறார், கட்சியின் வளர்ச்சிக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறார். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.